Tamil வணக்கம். சர்வதேச படைகள் காசாவில் விரைவில் இறங்க இருக்கின்றது. துருக்கி, எகிப்து, கட்டார் ஆகிய நாடுகள் அமெரிக்காவுடன் இணைந்து களம் இறங்குகின்றன. அமைதி புறாவே, அமைதி புறாவே, அழைக்கின்றேன் உன்னை. ஒரு முஸ்லீம் அமெரிக்காவின் நியூயார்க்கினுடைய சிட்டி மேயராகி இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய ரிப்பப்ளிகன் கட்சிக்குள் வெடித்தது கட்ரீனா புயல். பாட்டாளி மேலே வந்தால் பாட்டாளிக்கே தாங்காதப்பா. அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் சபை தலைவியாக இருந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய எதிரியாகிய நான்சி பெலோசி அம்மையார் இனி தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று அறிவித்தார். அது குறித்து அமெரிக்க அதிபர் மகிழ்ச்சி, அமெரிக்க மக்களுக்கு நன்மை என்று ஆனந்த கூத்து, நண்பர்களுடன் டகால் கோலாட்டம். அன்னை எப்போ மேலே போவான், திண்ணை எப்போ வெளிக்கும் அரசியல். சீனாவிடமிருந்து ஐந்து பில்லியன் டாலர்களில் எட்டு நீர்மூழ்கி கப்பல்களை இறக்குகின்றது பாகிஸ்தான். தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? தொடர்ந்து சீனாவுடன் இணைந்து முயற்சி எடுக்கின்றது இந்தியாவை நோக்கி. பறந்தாலும் விடமாட்டேன் அமெரிக்காவை. அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானத்திற்கு இணையாக சீனாவினுடைய ஜே முப்பத்தி ஐந்து ஆறாவது தலைமுறை விமானம் பறந்திருக்கின்றது பயிற்சிக்காக. மத்திய தரை கடலில் விழுந்த அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானம் எங்கே என்று தெரியவில்லை. அதுதான் மறுபடியும் சீனாவில் பீனிக்ஸ் பறவையாக பறந்திருக்கின்றதா? சொல்லத்தான் நினைக்கின்றேன், உள்ளத்தால் துடிக்கின்றேன், வாயிருந்தும் சொல்வதற்கோர் வார்த்தையின்றி தவிக்கின்றேன். உலகின் ஏழு கடற்படை நாடுகளினுடைய பிரமாண்டமான பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. இந்தியா ஐந்தாவது இடத்தில், தென்னாசியாவில் முதலாவது இடத்தில் பகாசுர சக்தியாக முன்னேறி கொண்டிருக்கின்றது. கடந்த இரவில் இருந்து விடிகாலை வரை வெடியோசையாக கேட்ட செய்திகளினுடைய சரவெடி மழை. அமெரிக்கா நியூயார்க் சிட்டி என்ற போர்க்களத்தில் ஒரு முஸ்லீமிடம் தோற்று போன டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது சர்வதேச படைகளை இணைத்துக் கொண்டு காசாவில் இறங்க இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். இத்தருணம் அவரோடு எகிப்து, துருக்கி, கட்டார் ஆகிய நாடுகள் இணைந்த கூட்டு படை இறங்க இருப்பதாகவும், ஹமாஸ் அமைப்பை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவோம் என்றும், பாலஸ்தீனத்தில் போலீஸ் படையை உருவாக்குவோம் என்று இன்று காலை முழங்கி இருக்கின்றார். இதேவேளை அமெரிக்காவினுடைய எதிரணி தலைவியாகிய நான்சி பெலோசி இனிமேல் தான் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் அரசியல் வரலாறு முடிவதாக அறிவித்திருக்கின்றார். இவருடைய முடிவு கேட்டதும் தேன் வந்து பாயுது காதினிலே என்பது போல துள்ளி எழுந்த டொனால்ட் ட்ரம்ப் ஆனந்த கூத்தாடினார். அமெரிக்க மக்களுக்கு இனிமேல் தான் நன்மை கிடைக்கப் போகின்றது என்றும், அமெரிக்காவை எல்லா காலத்திலும் தவறாக வழிநடத்திய ஓர் அரசியல்வாதி இவர் என்றும், இந்த பெண்மணி தன் மீது ஊழல் குற்றம் மற்ற குற்றங்களுக்காக ரீஸ்ராட் என்று கூறப்படுகின்ற மோசமான வழக்கை கொண்டு வருவதற்கு இரண்டு தடவைகள் பின்னணியில் இருந்து முயற்சி எடுத்தவர் என்றும், அமெரிக்காவில் அதிதீவிரமாக சிந்திக்கின்ற ஓர் அரசியல்வாதி என்றும் இவர் இல்லாதது அரசியலுக்கு நல்லது என்றும் கூறியிருக்கின்றார். இப்பெண்மணி ஒரு ஊழல் பேர்வழி, நாட்டிற்கு தீமைகளை வழங்கியவர் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பொதுவாக ஒரு நாட்டினுடைய அதிபர் விலகி செல்லுகின்ற அரசியல் தலைவரை அவர் பல குற்றச் செயல்களை செய்திருந்தாலும் கூட அவரை பாராட்டி வழி அனுப்புகின்ற மரபை டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய பெற்றோர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளவில்லை என்பது இதனுடைய கருத்தாகும். இவரை போன்ற பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் இதுவாகும். மேலும் நான்சி பிலோசி தன்னுடைய கட்சிக்குள் கட்டுப்பாட்டை இழந்து விட்டார், இனி அவருடைய பேச்சை கேட்க யாருமே கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய டெமோக்ராட் கட்சி இப்பொழுது தலைமை இல்லாமல் தவித்தவர்களுக்கு புதிய முஸ்லிம் ஒருவர் தலைமையாக வந்திருக்கின்றார் என்பது டொனால்ட் ட்ரம்பின் கோபமாகும். ஜஹ்ரான் மம்டானியினுடைய வெற்றி அமெரிக்க அதிபரனுடைய ரிப்பப்ளிகன் கட்சிக்குள் கலவரத்தையும் நிலநடுக்கத்தையும் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் காலத்தில் வீசிய கட்ரீனா புயலை என்ன செய்வதென்று தெரியாமல் அவர் விழி பிதுங்கி விழுந்தது போல இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் தவிக்க ஆரம்பித்திருக்கின்றார். அவருடைய கட்சிக்கு உள்ளே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. கடும்போக்குவாதம், கடும் தீவிரவாதம், மக்கள் வெறுப்புவாதம் போன்றவற்றை அடிப்படையாக வைத்து அமெரிக்காவை மீட்டெடுத்து விடலாம் என்று நினைத்தவர்களுடைய எண்ணங்களில் விழுந்திருக்கின்ற இடியாக இது இருக்கின்றது. முப்பத்தி நான்கு வயதுடைய இந்த முஸ்லீம் ஐம்பது வீதமான வாக்குகளை பெற்று அன்று குவாமோ என்கின்ற ரிப்பப்ளிகன் கட்சி வேட்பாளரை நாற்பத்தி ஒரு வீதமான வாக்குகளுடன் வீட்டுக்கு விரட்டி அடித்திருக்கின்றார்கள். மம்தானியினுடைய வெற்றி அமெரிக்காவில் உள்ள இடதுசாரிகள் அனைவரையும் ஒன்று திரள்வதற்கு காரணமாக அமைந்துவிட்டது என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். டெமோக்ராட் கட்சி இப்பொழுது இடதுசாரிகளினுடைய முகமாக மாறி இருப்பதனால் நடுநிலை வாக்காளர்கள் தன்னை ஆதரிப்பார்கள் என்றும் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டில் நடைபெற இருக்கின்ற தேர்தல்களில் டெமோக்ராட் கட்சியை வீழ்த்த இதுவே போதுமானது என்றும் டொனால்ட் ட்ரம்ப் தனக்கு வாய்ப்பான ஆறுதல் மொழியை தனக்கே கூறியிருக்கின்றார். ஆனால் நடைபெற்றது இடதுசாரிகள் அல்ல, வலதுசாரிகளினுடைய தவறே இந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் கண்டுபிடிக்கவில்லை. அடித்து கொளுத்துகின்றது உலக ஆயுத போட்டா போட்டி, வெடித்து சிதறுகின்றது வானமும் கடலும். சீனா, பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் நீர்மூழ்கி கப்பலை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை செய்திருக்கின்றார்கள். ஐந்து பில்லியன் டாலர்களில் இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்த ஆண்டு சீனாவினுடைய நீர்மூழ்கி கப்பல் பாகிஸ்தானுக்கு சேவையாற்ற வருகின்றது. இந்து சமுத்திரம், மத்திய கிழக்கு பகுதிகளில் பாகிஸ்தானினுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கு ஏற்ப இது பலம் கொடுக்கும் என்று சீன அரச ஊடகத்திற்கு பாகிஸ்தானினுடைய அட்மிரல் ஜெனரல் சிறப்பு பேட்டி வழங்கியிருக்கின்றார். இந்தியாவிடம் இருந்து வரும் எதிர்ப்பு, மத்திய கிழக்கில் இருந்து வரும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இவற்றை பயன்படுத்துவோம் என்றும் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டிற்கு உள்ளாக எட்டு ஹன்கோர் கிளாஸ் நீர்மூழ்கி கப்பல்கள் பாகிஸ்தானுக்கு வந்து சேரும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே சீனாவிடமிருந்து வாங்கிய ஜே பத்து ஃபைட்டர் ஜெட் இந்தியாவினால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. பிரான்சிடமிருந்து இந்தியா வாங்கிய ரேபல் ஏர்கிராப்டினால் இது சுடப்பட்டது. எனவே சீனாவினுடைய ஆயுதங்களை வைத்து இந்தியாவை சமாளிக்க முடியுமா என்பது கேள்விக்குறி. அதேவேளை இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் டீசல் எலக்ட்ரிக் சப்மெரைன் என்று அழைக்கப்படுகின்றது. சீனாவினுடைய ஆயுதங்கள் தொடர்ந்து நவீனமடைந்து வருவதனால் பாகிஸ்தான் புதுப்பலம் பெறும் என்று பாகிஸ்தானினுடைய அட்மிரல் ஜெனரல் அஷ்ரப் சீன ஊடகத்திற்கு கூறியிருக்கின்றார். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பீப்புள்ஸ் டெய்லியில் இது வெளியாகி இருக்கின்றது. சீனா பட்டு வழியை அமைத்து செல்வதற்கு பாகிஸ்தான் பட்டுக்கம்பளம் விரித்து அழைத்திருக்கின்ற காரணத்தினால் இந்த ஒப்பந்தம் சீனாவிற்கு மகிழ்ச்சியை தரும். அதேவேளை உலகின் ஏழு பெரும் கடல் பலமுள்ள நாடுகளின் வரிசையில் இந்தியா முன்னணி வகிக்கின்ற காரணத்தினால் இந்த நீர்மூழ்கி கப்பல்களை வைத்து பாகிஸ்தான் இந்தியாவை எதுவும் செய்துவிட முடியாது. இன்றைய கடல் படை உலக பலத்தை பார்ப்போமாக இருந்தால் அமெரிக்கா முதலிடத்தில் இருக்கின்றது. U S S Nimitz Gerald R Ford என்பது எழுபத்தி ஐந்து குண்டுவீச்சு விமானங்களை தாங்கி நிற்கின்றது எட்டு ஹெலிகாப்டருடன். சீனா இரண்டாவது இடம், பிரான்ஸ் மூன்றாவது இடம், ஜப்பான் நான்காவது இடம், இந்தியா ஐந்தாவது இடத்தில் சாதனை படைத்திருக்கின்றது. தென்னாசியாவில் முதலிடத்தில் இருக்கின்றது. ஆறாவது இடம் பிரிட்டன், ஏழாவது இடம் இத்தாலி என்று ஏழு நாடுகளில் முன்னணியாக இந்தியா இருப்பதனால் பாகிஸ்தானுக்கு இவ்வாறான ஆயுதங்களை வழங்குவதன் மூலமாக இந்தியாவினுடைய பலத்தை குறைத்துவிட முடியாது. அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானமே உலகில் சிறந்த போர் விமானம் என்று அமெரிக்கா கூறுகின்றது. இதற்கு போட்டியாக சீனாவினுடைய ஜே முப்பத்தி ஐந்து என்கின்ற ஆறாவது தலைமுறை விமானம் பறந்தது. இது குண்டுவீச்சு விமானம், இரண்டு ஏவுகணைகளை தாங்கியது, மஞ்சள் நிற வடிவானது. குண்டுவீச்சு பணிகளில் ஈடுபட்டிருக்கும் விமானிக்கு சுற்றவர பார்ப்பதற்கு மிக தெளிவான ஒரு பார்வையை தரக்கூடிய விமானமாகவும் இதுவரை யாருக்கும் தெரியாத பல இரகசியங்களை வெளியிடாது உள்ளே கட்டமைத்திருப்பதாகவும் சீனா தெரிவிக்கின்றது. எதிர்காலத்திற்கு தேவைப்படுகின்ற நவீன யுத்திகள் அனைத்தும் இணைத்து விமானப்படை வீரர்கள் பயிற்சி எடுப்பதற்காக வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த விமானமானது சீனாவில் இருக்கின்ற கொங்டு அவியேஷன் இண்டஸ்ட்ரி குரூப்பினால் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டு இயந்திரங்கள் கொண்டது. சகல பக்கங்களையும் தெளிவாக பார்க்கக்கூடிய ஸ்வெப்ட் விஸ் டிசைன் என்று எழுதுகின்றது சீனா. தரை இறங்கும் கியர் திரும்பவும் புதிய டிசைன் செய்யப்பட்டிருக்கின்றது. இதனுடைய சிஸ்டம் டைகுக் சிஸ்டம் என்றும் உள் இரகசியங்கள் உலகிற்கு தெரியாதென்றும் சீனா தெரிவிக்கின்றது. அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானம் ஒன்று மத்திய தரை கடலில் வீழ்ந்தது. அதை மீட்டார்களா இல்லையா என்பது சந்தேகம். அது எப்படி வீழ்ந்தது என்பது தெரியவில்லை. அதை தேடி செல்வதற்கு உள்ளாக மறைந்ததாக கூறப்படுகின்றது. அந்த எஃப் முப்பத்தி ஐந்து விமானம் சீனாவில் ஜே முப்பத்தைந்தாக பீனிக்ஸ் பறவையாக பறக்கின்றதா என்ற கேள்விகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் ஆதாரங்கள் இல்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.